தாய்ப்பாசம் மிக்க கடக ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் உள்ள பலன்கள் என்ன என்பதை தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் நண்பர்களே. கடகம் ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு என்பதை தான் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயனுள்ள பல தகவல்கள் இருக்குது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முன்னாடி உங்ககிட்ட இது வரைக்கும் உங்களுக்கு வாழ்வில் ஏற்பட்டுள்ள பல பிரச்சனைக்கு ஜாதக ரீதியாக சரியான முறையான தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் பவன் நம்பூதிரி அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அவர் சரியான தீர்வுகளையும் அதற்கான முறைகளையும் சொல்கிறாரு. இவர் மூலம் பலனடைஞ்ச பல பேருமே இந்த மாதிரி கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. அதனால தான் நீங்கள் பயன்பெறும் வகையில் நாங்கள் அவங்களோட தொலைபேசி எண்ணை தெரிவிச்சிருக்கோம். மேலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களது சந்தேகங்களை தீர்த்து கொண்டு பலன் பெறுமாறும் வேண்டிக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களது சந்தேகங்களை கேட்டு தீர்வை கண்டு அதற்கான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. தொடர்ந்து நாம கடகராசியும் உள்ள புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன, இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், வரப்போகும் நாட்களில் என்ன பாதகம் என்ன சாதகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாங்க. கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்க வந்துட்டு மனக்காரகனான சுக்கிரன் தனக்காரகனான குருவோட அம்சத்துல பிறந்த இவங்களுக்கு சமூகத்துல எப்பொழுதுமே அந்தஸ்தும் மரியாதையும் செல்வாக்குமே இருக்குங்க. பிறக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு உங்கள் முயற்சிகளை எல்லாமே வெற்றியாக்குவாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அனைத்தையுமே நிறைவேற்றும் வகையில் அவர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாருங்க. மேலும் நீங்க செய்யும் தொழில் மற்றும் நீங்க எந்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகள் எடுத்து வச்சாலுமே அது எல்லாமே சிறந்து நல்ல முறையில் வெற்றி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறுங்க. அதன் மூலம் உங்களுக்கு பண வரவுமே அதிகரித்து காணப்படுங்க. செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கவும் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்க குரு உங்களுக்கு அவ்வளவு உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் பிள்ளைகளின் வழியில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குபவர்களாக இருந்தீங்களா, இந்த மாதம் உங்களது கனவு நனவாகும் அப்படின்னே சொல்லலாங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதியான வரன் கூடிய விரைவில் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் பல நல்ல பலன்கள் வருங்க. சமூகத்தில் நல்ல அந்தஸ்து ஏற்படும், நல்ல மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் வந்துட்டு இதுவரைக்கும் உத்தியோகத்திலையும் தொழிலையும் எவ்வளவோ நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. குருவோன் அம்சத்தால் இதுவரைக்கும் இருந்த தொழிலில் இருந்த அனைத்து நெருக்கடியுமே உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாங்க. பணியாளர்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. இடமாற்றம் நீங்கள் நினைத்த இடத்திற்கு கட்டாயம் கிடைக்குங்க. மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பாகும்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தா, அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் பயமுறுத்த வந்த சனி வந்துட்டு ஜூன் 19 வக்கரமடைஞ்சு உங்களது உடல்நிலை இது வரைக்கும் கொஞ்சம் சோர்வாகவும் தளர்வாகவும் இருந்தாலுமே அதன் பிறகு வந்துட்டு மாத இறுதியில் சனியோட சஞ்சாரம் நீங்கிறதுனால உங்களது உடல்நிலை சீராகுங்க. ஆயுள் மீதான பயம் உங்களை விட்டு போயிடும்னே சொல்லலாங்க. பெரிய அளவில் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சையும் மருந்து செலவுகளுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுங்க. பின் மருத்துவ செலவுகளுமே குறைந்து காணப்படுங்க. குடும்பத்தில் தம்பதியருக்கு ஒற்றுமை அதிகரித்து காணப்படுங்க. மேலும் சொத்து சேர்க்கை எல்லாமே ஏற்படும். தாய்மாமன் வழியில அனுகூலமான மாதம்னே சொல்லலாங்க வரப்போகும் மாதத்தை. அதன் பிறகு விவசாயிகளாக இருந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் அதிகம் இருக்குங்க. வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜூன் 27 உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரதுனால அன்றைக்கு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமுடனும் செயல்பட்டுருங்க. மேலும் அண்ணாமலையாரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்வு வளமுடன் வாழ அண்ணாமலையார் உறுதுணையாக இருப்பாருங்க. அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாங்க. ஆயுள்காரகனான சனி, மனக்காரகனான சந்திரனின் அம்சத்தில் பிறந்த இவங்கள் வந்துட்டு தெளிவுடன் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்தும் வேலைகளில் எப்போதுமே வெற்றி உண்டாகும் வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இப்போ இருக்கிற இந்த மாதம் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கிய சனி மாதத்தின் முதல் வாரத்தில் வக்கரம் அடைஞ்சிடுறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி எல்லாமே சனி வக்கரம் அடையிறதுனால விலக ஆரம்பிச்சிடுங்க. உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களது தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாய நிலை உண்டாக்கி காணப்படுங்க. மற்றவங்களுக்கு ஏற்பட்ட உங்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும், மற்றவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்களுமே விலக ஆரம்பிக்குங்க. உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படுங்க. நீங்கள் எந்த ஒரு செயலையுமே கட்டாயம் நீங்களே பார்ப்பீங்க, நாமளா இப்படி இந்த செயலையை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் ரொம்பவும் தெளிவோடு செய்வீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா உங்களது நீங்கள் செய்கிற செயல் எல்லாத்துலேயுமே லாபம் அடைய உறுதுணையாக இருப்பாருங்க. வருமானம் உங்களுக்கு பல வழியிலுமே வர ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடைந்து காணப்படும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு புதிய தொழில் ஆரம்பித்தா நல்ல லாபம் பெற முடியுங்க. அதன் பிறகு முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் மேற்கொள்கிற அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியடைய உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. குருவின் பார்வையும் மூன்றாம் இடத்திற்கு உண்டாகுது அப்படிங்கிறதுனால லாபம் பல மடங்கா உயர்ந்து காணப்படுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகி காணப்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகுங்க.
அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி அடையுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. மேலும் உங்களுக்குமே புதிய சொத்துக்கள் சேரும் வாய்ப்பு இருக்கு. பொன்பொருள் வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவீங்க. மேலும் ஆடம்பர செலவுகளுமே அதிகரித்து காணப்படுங்க. வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகிடுங்க. இதுவரை வரல, இவங்க நமக்கு தரணும், இன்னும் தராமல் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களை கூட இப்போ போய் நீங்கள் கேட்டிங்களா கண்டிப்பாக அந்த பணம் கொடுத்துருவாங்க. மேலும் சந்திராஷ்டமம் ஜூன் 27, 28 இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்கணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 17, 20ங்கிறதுனால அன்றைக்கெல்லாமே நீங்கள் நினைக்கிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு பரிகாரமாக சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களுமே விலகுங்க. அடுத்து கடகம் ராசியில உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாங்க. கல்விக்காரகன் புதன், சிந்தனைக்காரகன் சந்திரன் அம்சத்தில் பிறந்து கல்வி கேள்விகளில் முதலிடம் வகிக்கும் இவங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் மாதம்னே சொல்லலாங்க. ஏன்னா மாதம் முழுவதுமே உங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சார நிலை சாதகமாக இருக்குதுங்க. இதன் மூலம் பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க. பணவரவு அதிகரித்து காணப்படுங்க. எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும் மாதம்னே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே யோகம் ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வாகனம் வாங்கும் ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு வருங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால இதுவரையில் உங்கள் வாழ்வில் இருந்த அனைத்து சங்கடங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடுங்க. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பிறகு அந்தஸ்து உயர்ந்து காணப்படுங்க. மழலை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தால் எதிர்பார்த்த தகவல் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயங்கள் விரைவில் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படுங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இதுவரைக்கும் எந்த ஒரு செயலுமே இழுபறியாக இருந்துட்டு வந்துருந்துச்சுன்னா அந்த செயல்கள் அனைத்துமே கூடிய விரைவில் அந்த செயல்கள், அந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவிற்கு வருங்க. அந்த முடிவு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது சமூகத்தில் நீங்கள் செய்யும் செயலால் செல்வாக்கு உயர்ந்து காணப்படுங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொரு சொல்களை வந்துட்டு ஒரு சொல்லும் செயலும் செய்யும்போது ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் செய்யணுங்க. இல்லைன்னா வந்துட்டு நம்ம செய்கிறது எல்லாமே சரிதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டிங்கன்னா சில தவறுகளும் ஏற்படக்கூடும். அதனால் மன கஷ்டம் வரும். அதனால் தெளிவாக எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. சந்திராசிரமம் உங்களுக்கு ஜூன் 28 இருக்கிறதுனால அன்றைக்கு சற்று நீங்கள் முன் ஜாக்கிரதை, எச்சரிக்கை இது எல்லாமே இருக்கணுங்க. ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாள் பார்த்தா 20, 23 இந்த 2 தினங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை அன்றைய தினம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பரிகாரமாக ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு வேண்டுதல் வச்சுட்டு வருவதன் மூலம் ரங்கநாதர் உங்கள் வேண்டுதலை அனைத்துமே நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையை வளமுடன் வாழ உறுதுணையாக இருப்பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் நண்பர்களே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.